ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்துள்ளதை எதிர்த்து சுயேச்சை எம்பியும் காலிஸ்தானி பிரிவினைவாதி என சந்தேகிக்கப்படுபவருமான அம்ரித்பால் சிங் தாக்கல் செய்த மனுவிற்கு பஞ்சாப் மாநில அரசு அவருக்கு வெளிநாட்டு ஏஜென்சிகளுடன் தொடர்பு இருப்பதாக பகிரங்கமாக தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அம்ரித்பால் சிங் டி அடிக்ஷன் மையங்கள் என்ற பெயரில் இளைஞர்களை மூளைச்சலவை செய்து அனந்த்பூர் கலாசா ஃபோர்ஸ் என்ற அமைப்பை உருவாக்கியுள்ளதாகவும் அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதுடன் வெளிநாட்டு அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்ததாகவும் நீதிமன்றத்தில் கூறியுள்ளது. அம்ரித்பால் சிங், அவரது கூட்டாளிகள் மற்றும் வாரிஸ் பஞ்சாப் தி இயக்கத்தின் சித்தாந்தம் பொது ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பை பாதித்துள்ளது. அம்ரித்பால் சிங் தொடர்பான ரகசிய அறிக்கையை உயர்நீதிமன்றம் பார்க்க வேண்டும் என்று மாநில அரசு கோரிக்கை வைத்துள்ளது. விவசாயிகள் நடத்திய போராட்டத்தில் பங்கேற்கத்தான் அம்ரித்பால் சிங் இந்தியா வர ஆரம்பித்தார். பின்னர் தனது தீவிரமான சித்தாந்தத்தை இளைஞர்களிடம் பரப்ப ஆரம்பித்தார் எனவும் அரசு தெரிவித்துள்ளது.